ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடுல இருந்து ஒரு சிஸ்டர் வந்து விடாமல் கமெண்ட் கொடுத்துட்ருக்கீங்க. அக்கா, இந்த லைஃப்பில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். இரண்டாவது மனைவியாக நீங்கள் கல்யாணம் பண்ணதுலேருந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதை வந்து ஷார்ட்டாக சொல்ல முடியாது மா, நிறைய இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு நாளுமே வந்து பிரச்சனை தான் நடக்கும். பிரச்சனை இல்லாமல் போகவே போகாது இந்த வாழ்க்கை. அதை நான் ஒரு தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கேன், அவ்வளோதான் சொல்ல முடியும். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் ஒரு சின்ன பதிவு மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா என் வாழ்க்கையில் அதை வந்து நான் செத்தா கூட நான் வந்து ஒரு மறு பிறவியோ எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் அதை தான் நினச்சிட்டு இருக்கேன். அதே போல் நான் செத்தா ஆவியாக ஆகுறாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட என் ஆத்மா வந்து அந்த ஒரு விஷயத்த மறக்கவே மறக்காது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் எந்த பெண்ணுக்குமே அவ்வளோ ஒரு கொடூரம் வந்து நடந்திருக்குமான்னு தெரியாது. அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆயாச்சு. கல்யாணம் ஆகி நான் வேலைக்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எதனால் குழந்தை பெற்றுக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் தெரியும். அப்போ நான் குழந்தை பெற்றுட்டப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து ஒரு 45 நாள் இருக்கும். அப்போ எங்கள் வீட்டில் வந்து இந்த இப்போ நான் தங்கிட்டு இருக்க இந்த வீட்டை வந்து வாங்கினாங்க. இடம் வாங்கிட்டு பத்திரம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து குழந்தை கையில் கொடுத்தாரு. எனக்கு 3வது பொண்ணு பிறந்துருச்சு, எனக்கு மகாலட்சுமி மாதிரி எனக்கு வந்து நான் இடம்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்துட்டு வீடு கட்டுற பிளான் ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் இந்த பிரச்சனையே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. வீடு கட்டுற பிளான் ஆரம்பித்த உடனே என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அக்கா சொன்னாங்க, இல்லை எனக்கு மட்டும் கட்டு, அவளுக்கு வீடு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா வீட்டு சூழ்நிலையும் கொஞ்சம் கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஒரு ரீசன். இன்னொன்று, அக்கம் பக்கம் 2 பேர் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் மன கஷ்டம் தான், சங்கடம் தான். என்ன தான் நம்ம அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கும் போது வரக்கூடிய பிரச்சனைன்றது நமக்கு வந்து கடலை விட பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால வேணான்ட்டாங்க. என்ன கேட்கும்போது நானுமே வேணாம் சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனாலனா நாங்கள் வாடகை வீட்லேயே பக்கத்து பக்கத்துல இருக்கும்போது ரொம்ப நான் குளிச்சா சண்டை போடுவாங்க, எதுக்கு குளிக்கிறேன், எதுக்கு மேக்கப் பண்ணுறேன், எதுக்கு தலை வாடுறேன், அந்த மாதிரிலாம் கேட்டு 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 எனக்கு அந்த என்னடான்ற மாதிரி ஆகிடும். அப்படி போயிடும் சண்டை ஒவ்வொரு நாளுமே அழுது அழுது அழுது. அதெல்லாம் யோசிச்சு பார்த்து எனக்கு வேண்டாம், நான் தூரமாகவே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற அளவுக்கு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இல்லை நீ இருந்துதான் ஆகணும், என்னால் வந்து உன் வீட்டுக்கு வரும்போது அங்கே என்ன நடக்குதுன்னு பயமாக இருக்குது, அங்கே வரும்போது இங்கே என்ன நடக்குதுன்னு பயமாக இருக்குது, 2 பேரையும் நான் ஒரே இடத்துல வச்சு தான் பார்த்துக்க முடியும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் சொன்ன காரணத்துக்காக நான் வந்து ஒத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து பாப்பா கரெக்டாக அன்றைக்கி தான் வந்து தடுப்பூசி போட்டு கூட்டின்னு வந்திருக்கேன். மொதல் தடுப்பூசி 45 நாள் ஆகுது. 45 நாள் எனக்கு சிசேரியன் பண்ணியிருக்கேன். என்னால் சரியாக நடக்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஆனால் குழந்தை பிறந்ததுலேருந்து நானே தான் எல்லா வேலையும் செஞ்சேன். டெலிவரி விழா கண்டிப்பாக நான் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதையுமே கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த வாழ்க்கையில் எதுக்கு வாழ்கிற, நீ படிச்சுட்டு வெளியே போ வெளியே போன்னு. படிக்க வச்சது மாமா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஃபஸ்ட்டு நான் யோசிக்கணும் சரிங்களா. எங்கள் வீட்டுக்காரர் என்னை படிக்க வச்சார். 12th வரைக்கும் அப்பா அம்மா படிக்க வச்சாங்க. இப்படி ஒரு வாழ்க்கைக்கு வந்தாலும் நான் ஆசைப்பட்டதுக்காக 4 வருஷம் இன்ஜினியரிங் எங்கள் வீட்டுக்காரர் தான் படிக்க வச்சார் சரிங்களா.
அன்னைக்கு நைட்டு தடுப்பூசி போட்டு வந்த உடனே இவர் போயிட்டு நான் வாடகை இருக்க வீட்டில் ஹவுஸ் ஓனர்கிட்ட அட்வான்ஸ்லாம் ரிட்டர்ன் கொடுத்துட்டு அவ்வளோதான் வீடு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நைட்டு நைட்டு சாமான்லாம் 7 மணிக்கு, ரொம்ப பெரிய சாமான்லாம் என்கிட்ட அப்போ எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். 7 மணிக்கு சாமான் காலி பண்ண ஆரம்பித்தாங்க. 9 மணிக்கெலாம் எங்கள் அக்கா ஒரு வாடகை வீட்டுக்கு இருக்காங்க, அந்த வீட்லேயே எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் 2 பேரும் இங்கேயே இருங்க, அங்கே வீடு கட்டுற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் 2 வாடகை கட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இட்டுட்டு போய் விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இட்டு போய் விட்ட உடனே எட்ட இருக்கும்போதே ரொம்ப ஒரு மாதிரி சண்டை பண்ணுவாங்க. கிட்ட வந்த உடனே மாமா வந்து நைட் ஷிஃப்ட்டு கார் ஓட்ட போயிட்டார். கார் ஓட்ட போயிட்டாருன்னா ஒரு 3-4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வருவார் கார் ஓட்டி முடிச்சுட்டு. அந்த மாதிரி ஷிஃப்ட் ஒர்க்கு. ரொம்ப திட்டி திட்டி திட்டிகிட்டே இருந்தாங்க, பயங்கரமாக திட்டினாங்க. எல்லாங்காட்டி எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மன அழுத்தமாகி குழப்பமாகி, 2 பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம், குழந்தை வேற இருக்குது. ஆனால் குழந்தைய வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. என்னை வந்து எக்கச்சக்கமாக வெள்ளத்தோல் போட்டு என் கணவனை இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு பேசி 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 ஏன்னா எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. எனக்கு ஒரு விஷயம் வந்து மாமா தான் நம்மளை ஆசைப்பட்டு நம்மளை பேசி இப்படிலாம் கல்யாணம் பண்ணின்னு வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்க மாட்டுறாங்க. இன்னொன்று, அவங்க என்ன அதிகமாக தண்டிக்கிறத விட அவங்க வீட்டுக்காரர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு எதுனாலும் கேள்வி கேட்கணும், தண்டிக்கணும், எல்லாமே பண்ணணும். என்ன காதலிச்சிருக்கலாம், என்ன பண்ணிருக்கலாம், என்ன வேணால் பண்ணிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து கேள்வி கேட்கறதா இருந்தால் அவங்க வீட்டுக்காரர் தான் கேட்கணும். எனக்கு வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, அவருக்கு வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, நீ ஏன் என்னை விட்டு போன, நான் என்ன பிரச்சனை, என் கழுத்தில் தாலி கட்டிட்டல, நீ அவளை கல்யாணம் பண்ணக்கூடாது, ஏன் நல்லதுக்காகவாது அவங்க யோசிச்சு எவ்வளோ சண்டை போட்டு பிரிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கலாம். ஆயிடுச்சு, இனிமேல் அதை பற்றி பேசி ஒன்றுமே வரப்போ முடிஞ்சு போன குப்பையெல்லாம் கிளறுனா கஷ்டமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நடந்த விஷயத்த மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக என் பொண்ணு பெருசாகி இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அம்மா இப்படிலாம் நம்மளை வந்து வளர்த்துருக்கா, நமக்காகவே அவள் வாழ்ந்திருக்கா அப்படின்னு அவள் யோசிக்கணும். நடந்த விஷயத்த சொல்கிறேன். திட்டினோடனே எனக்கு கஷ்டமாயி எங்கள் அக்கா தூங்கிடுச்சு, அக்கா பசங்க 2 தூங்கிட்டாங்க. வீட்டுக்காரர் வந்து வெளியில் வேலைக்கு போயிட்டாரு. நைட்டோட நைட்டாக குழந்தைய தூக்கின்னு ஒரே ஒரு பால் புட்டி பால் தான் ஃப்ரெண்ட்ஸ். கையில் ஒரு 10 ரூபாய் காசு கூட கிடையாது. நான் மட்டும் எனக்கு இவங்க ரொம்ப திட்டி திட்டினாங்க பாருங்க. எனக்கு ரொம்ப தலைவலி அதிகமாகிடுச்சுன்னு வெளியே வந்துட்டேன். வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு எங்கே போகிறதுன்னே தெரியல. ஒரு 4-5 பேர் குடிச்சிட்டு ரோட்டில் இருந்தாங்க பாருங்க. அதை பார்த்துட்டு ரொம்ப பயம் அதிகமாயிடுச்சு. தெரு முனையில் ஒரு டேங்க் பெருசாக கட்டி வச்சுருந்தாங்க. அது கீழே கொஞ்சம் இடம் இருந்துச்சு, மண் மாதிரி போட்டு கட்டமாக இருந்துச்சு. அதில் ஒரு ஆள் படுக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கே போய் நானும் குழந்தையும் போய் அப்படியே சுருண்டு படுத்துக்கணும். சுருண்டு பட்டோடனே பாப்பா அழுதுனே இருக்காளா. சத்தம் போடும்போது யாராவது குடிக்காரங்க வந்து நம்மளை எதனா பண்ணுறவங்களோ அடிச்சிருவாங்களோ ரொம்ப பயம். நான் பண்ண தப்பு அன்றைக்கி நைட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த கஷ்டம் எதுனாலும் இந்த மாதிரிலாம் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராதிங்க. நான் ஏதோ என் சூழ்நிலை தப்பிச்சு உயிரோடு இருக்கேன். ஏன்னா நாட்டில் எவ்வளோ நடக்குது. அந்த மாதிரி வெளியே வந்து கொசு பயங்கரமாக பிள்ளையும் கடிக்குது, என்னையும் கடிக்குது. எனக்கு அந்த கொசு கடி கூட வேதனை இல்லை, நம்ம பிள்ளைய கடிக்குது, நம்ம வெளியே வந்துட்டுமே நான் அப்பயே ஒரு அழுவேன்.
பயத்தில் இந்த பட்டன் ஃபோன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்போல்லாம் இருக்கும். நான் ஃபோன் பண்ணுறேன், ஒரு அக்காவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டோமான்னொடனே அவங்க அழுகுறாங்க. என் வீட்டில் வந்து தங்குமா, வேணாக்கா உங்கள் வீட்டில் தங்குனா என்னை கண்டுபிடிச்சி திரும்ப இங்கேயே கூப்பிட்டு வந்துடுவாங்க, எங்கள் அக்காவே வாழ்ந்துக்கிட்டு எனக்கு இந்த வாழ்க்கை வேணாக்கா, நான் வெளியே போயிடுறேன், என் குழந்தைய நான் காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போ வந்து வெளியே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு அன்றைக்கி அந்த அக்கா காசு கையிலலாம் கொடுத்து எதனா நல்ல ஹாஸ்டலாக பார்த்து தங்கிக்கோமா, குழந்தைய வளர்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே வந்து ஒரு ஹாஸ்டலுக்கு வந்து போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன ஹாஸ்டல், எந்த ஊருக்கு போனேன் அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா முடிஞ்சு போன கதை, அதனால வந்து வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி சொல்லலை. அந்த ஹாஸ்டலில் போய் தங்கிட்டு சிஸ்டர்கிட்ட வந்து இதுமாரி எனக்குன்னு யாரும் இல்லை, நடந்த எல்லா உண்மையும் சொல்லி கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துட்டு என்னை உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு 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 வாரம் கழிச்சு நான் வேலைக்கு போகிறேன் சிஸ்டர், சம்பாரிச்சுன்னு தரேன், என் குழந்தைய வளர்த்து கொடுங்க, நானும் இங்கேயே தங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அங்கே அந்த ஒரு ஒரு வாரம் ஃபஸ்ட்டு தங்கினேன் பாருங்க, ரொம்ப அழுதேன். ஏன்னா பாப்பா வந்து வீட்டில் இருக்கும்போது கஷ்டமோ நஷ்டமோ வீட்டுக்கார துணிமணிலேருந்து குழந்தைக்கு தேவையானதுலேருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, எல்லாமே இருக்கும். இப்போ இது வந்து ஆதரவற்ற இல்லத்தில் நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே பிறந்ததுலேருந்தே வளர்ந்துருந்தா தெரிஞ்சிருக்காது. குடும்பத்தில் இருந்துட்டு திடீர்னு போன உடனே நம்மளும் ஒரு அனாதை இல்லை, இனிமேல் நமக்கும் யாருமே இல்லைல்ல, நம்ம குழந்தையும் நம்மளால அனாதை ஆயிடுச்சு, இருந்தாலும் அம்மா நம்ம இருந்து நல்லா வளர்க்கணும்னு அப்பத்துலேருந்தே எனக்கு என் மனசுக்குள்ள ஒரு ஒரு வெறி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இவ வந்து தப்பான வழி போனாலும் அவ குழந்தைங்க நல்லா வளர்த்துருக்கா பாரு அப்படின்னு நினைக்கணுன்ட்டு எனக்கு ஒரு பயங்கர வெறி என் மனசில். அப்போ வந்து நான் சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு கூட என்னால் வாங்க முடியாத நிலமையில என் குழந்தை அப்படியே அழுவும், கதறும். எனக்கு சின்ன குழந்தை, பால் மட்டும் பத்தலை. நான் நல்லா சாப்பிட்டாதான் குழந்தைக்கு பால் கிடைக்கும். நான் வந்து சாப்பிடவே இல்லை. இதெல்லாம் நினச்சி நினச்சி அழுதுனே இருந்தேன். அழுதுனே இருந்ததால் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. சாப்பிடாம குழந்தைக்கு பால் நின்று போச்சு. 10 ரூபா மில்க் பிஸ்கெட் வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ யாராவது டொனேஷன் பண்ணாதான் ஆதரவற்ற இல்லத்துலலாம் சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். நினச்ச டைமுக்குள்ளே எதுவுமே கிடைக்காது. அதுக்கப்புறம் என் கையில் இந்த காசை வாங்கிட்டு வந்து அங்கே இருக்க மற்ற எல்லா பிள்ளைங்களும் கேட்கும் பிஸ்கெட்டு. அப்போ அதுங்களுக்கும் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த குழந்தைங்க ஒரே ஒரு பிஸ்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னால் வாழ்க்கை இன்னைக்கு தான் அதனால தான் அன்றைக்கி ஒரு தாத்தா சாப்பாடு இல்லை சொல்லும்போது அதெல்லாம் நினச்சி பார்த்து தான் நான் வந்து நான் சாப்பிடல கூட வந்து தாத்தாக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன்னு அந்த ஒரு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தோடனே எல்லாமே அக்கா எனக்குக்கா எனக்குக்கான்னு கேட்குதுங்களா. எனக்கு அதெல்லாம் நினச்சி அழுவா வருது. எல்லா பிள்ளைங்களுக்கும் துணி கையில் ஒன்று தான் இருக்குது, குழந்தை கொடுத்தா அது பத்தலை. அப்படியே தூங்க வச்சு தூங்க வச்சு தண்ணி கொடுத்து தண்ணி கொடுத்து குழந்தைய தூங்க வச்சு அப்படி இல்லாமல் என் பொண்ணு வளர்த்த உண்மையாலுமே என் பொண்ணு வளர்ந்த விதம் என்னால் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது. அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சேன். அதுக்கப்புறம் 2.5 மாதம் நான் அங்கேயே தான் இருந்தேன், வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போலீஸை வச்சு ஒரு நாள் வந்து இவர் தொடர்ச்சியாக சாப்பிடவே இல்லை போல. எங்கள் வீட்டுக்காரர் மயக்கெல்லாம் போட்டு விழுந்துட்டு இருக்கிறாரு. எங்களை தேடி தேடி அங்கே இங்கேன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் அக்காவும் ஃபோன் பண்ணி ரொம்ப அழுதுச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அப்போல்லாம் அந்த கேமரா ஃபோன்லேயே வீடியோ எடுக்கலாம், பட்டன் ஃபோன்லேயே வந்து இந்த லாவா ஃபோனில் வீடியோ எடுக்கலாம். அதில் வீடியோ எடுத்து அதாவது எங்கள் வீட்டுக்காருக்கு அமிச்ச உடனே அதை பார்த்துட்டு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பயங்கரமாக அழுது, இனிமேல் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், நீ எங்கே இருக்கியோ அங்கேயே வாழ்ந்துக்கோ, அவளுக்கும் உனக்கும் சண்டை வருதுன்னா நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்லி எங்கள் அக்கா வந்து நான் உன்னை ஒன்றுமே கேட்க மாட்டேன், உனக்கும் ஒரு குழந்தை வந்துருச்சு, உனக்கும் அவங்க வீட்டுக்காரர் அந்த குழந்தைக்கும் அப்பா, எனக்கு எப்படியோ அப்படி தான் உனக்கும், அதனால இனிமேல் வந்து நீ எல்லாம் பிரிஞ்சு போக தேவையில்ல, நான் எதுவுமே பண்ண மாட்டேன், நீ வந்துரு, நீ இருந்தால் தான் என் கூட வாழ்வார், நீ வந்துரு அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வந்து அப்படியே வாழ்க்கை அப்படி அப்படியே போய் இன்றைக்கி வந்து அந்த அளவுக்குலாம் என்ன ரொம்பலாம் எதுவுமே பேசுறதில்ல, கொள்றதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் முகம் கொடுத்து பேசிக்க மாட்டோம். மற்றபடி குழந்தைங்க பேரை சொல்லி சொல்லி ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி பேசிக்குவோம், எல்லாமே செஞ்சுக்குவோம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம்பவம் என் வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. நிகழ்வுன்னு சொல்கிறத விட நான் வந்து தேடிக்கின வாழ்க்கைக்கான தண்டனையாக தான் நான் அதை வந்து நினைப்பேன். இது மாதிரி எவ்வளோ நான் அனுபவிச்சிருக்கேன், அது எல்லாத்தையுமே நான் வந்து சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். சில பதிவு மட்டும்தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால இப்படி ஒரு வாழ்க்கை நரகம் மாதிரி தான் இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். இவ்வளோ கஷ்டத்தை நான் சொன்னாலும் 10,000 பேர் வீடியோ பார்க்குறீங்க, 10,000 பேரும் லைக் பண்ணால் என்ன ஃப்ரெண்ட்ஸ் வந்துட போகுது? ஒரே ஒரு லைக் பட்டன் பண்ண போகிறீங்க, ஆனால் பண்ணவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தாயாக ஒரு குழந்தைய வளர்க்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு கூட ஒரு சப்போர்ட் கிடைக்கல. நான் என்னை பிடிக்க தேவையில்ல, ஆனால் என் குழந்தைக்கு நான் ஒரு நல்ல தாயாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காகவாது என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மாவுக்கு நான் ஒரு நல்ல பொண்ணாக இல்லை, எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு நல்ல மனைவியாக இல்லை, எங்கள் அப்பாவுக்கும் நான் ஒரு நல்ல பொண்ணாக இல்லை, என் அக்காவுக்கும் ஒரு நல்ல தங்கச்சியாக இல்லை. ஆனால் வருங்காலத்தில் என் குழந்தைக்கு ஒரு அம்மாவாக இருக்கணும்னா நான் நல்லா சம்பாதிக்கணும். நல்லா சம்பாதிக்கணும்னா உங்கள் சப்போர்ட் கிடைக்கணும். உங்கள் சப்போர்ட் பெருசாக ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் ஒரு ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைபு ஒரு லைக், ஆனால் அது பண்ணே மனசு வராது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்ன பண்ணுறது? என்ன மாதிரி பொண்ணுங்கள்லாம் நீங்கள் வந்து மேலே வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க போல். இதுக்கு மேலே நான் என்ன பண்ணி எப்படி என் சேனலை டெவலப் பண்ணுறது இல்லை, என்னம்மா சும்மா வீட்டுக்கு அதை பேசுறதால இவங்களுக்கு என்ன யூஸ்ன்னு கேட்குறீங்க. எனக்கு நடந்த நிகழ்வை தான் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஆதரவு கொடுங்க.